ஏஐ ஆபத்துகளை நினைத்தால் இரவில் தூக்கமே வருவதில்லை, நேரடியாக எச்சரித்த கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை. இப்போது மிக வேகமாக வளர்ந்து வரும் ஏஐ தொழில்நுட்பம் வரும் காலங்களில் நமக்கு மிகப்பெரிய அளவில் பலனை கொடுக்கும் என சுந்தர் பிச்சை கூறியிருக்கிறார். அதே நேரம் ஏஐ காரணமாக வரும் காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனையும் வர வாய்ப்பு இருப்பதாக சுந்தர் பிச்சை கூறியுள்ளார். அதை நினைத்தாலே தூக்கம் வருவதில்லை எனவும் கூறியிருக்கிறார். இந்த காலத்தில் ஏஐ துறையில் கடும் போட்டி நடந்து வருகிறது. ஏஐ மார்க்கெட்டை பிடிக்க பல்வேறு நிறுவனங்களும் போட்டி போட்டு வருகிறார்கள். குறிப்பாக கூகுளின் ஜெமினி, பெர்ப்ளெக்சிட்டி, குரோக், சாட்ஜிபிடி ஆகியவை உள்ளன. இவை இந்திய மார்க்கெட்டை பிடிக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதனால் பிரீமியம் சந்தா கூட இலவசமாக கொடுக்கிறார்கள். இந்த ஏஐ காரணமாக வரும் காலத்தில் நமக்கு பெரிய நன்மைகள் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே நேரத்தில் மிகப்பெரிய ஆபத்துகளும் கூட ஏற்படலாம் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக வேலை இழப்பு, பிரைவசி சார்ந்த பாதிப்புகள் அதிகம் ஏற்படும் என வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். இதனால் ஏஐ ஆய்வுகளை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என கூட குரல் கொடுத்து வருகின்றனர். அமெரிக்காவின் ஊடகம் ஒன்றில் பேசுகையில், எந்த ஒரு தொழில்நுட்பத்திற்கும் இரண்டு வகையான பலன்கள் இருக்கவே செய்யும். சில தீய சக்திகள் ஏஐ பயன்படுத்தி உண்மையிலிருந்து வேறுபடுத்த முடியாத போலி படங்களையும் வீடியோக்களையும் உருவாக்க வாய்ப்பிருக்கிறது என சுந்தர் பிச்சை கூறியுள்ளார். இது நிஜமாகவே கவலை அளிக்கும் ஒரு பிரச்சனை. இதை நினைத்தால் எனக்கு தூக்கமே வருவதில்லை. இவற்றை பற்றி தான் நாம் யோசிக்க வேண்டும். பிரச்சனையை சரி செய்து சமூகத்திற்கு பயனளிக்கும் வகையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதே மனிதகுல பயணமாக இருந்து வருகிறது. அதற்கு இந்த தொழில்நுட்பமும் விதிவிலக்கு இல்லை என்று கூறியுள்ளார்.